இன்றைக்கி வந்து நான் நவாப்பழம் பழத்தை சாப்பிட்டுட்டு அதில் உள்ள கொட்டையை நான் வெயிலில் காய போட்டு நான் எடுத்திருக்கேன். இது அந்த தோடு காஞ்சதும் தோடு தனியாக வந்துடுது, அந்த கொட்டை வந்து தனியாக இருக்கி. இதை நம்ம மிக்சி ஜாரில் நம்ம பட்டு போல் பொடிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா பொ பொடியாக நான் மிக்சியில் பொடிச்சிட்டேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் தட்டும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் இந்த நவாப்பழ பவுட்ரு. இது வந்து நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து சுகருக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து காலையில் ஒரு ஸ்பூன், டீ ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றில் போட்டுக்கிட்டு ஒரு மடக்கு தண்ணியை குடிச்சிட்டு ஒரு மணிக்கூர் கழித்து நீங்கள் சாயாலாம் குடிங்க. சுகருக்கு ரொம்ப பெஸ்ட்டு. எவ்வளோ அழகாக பவுட்ரு ஆக்கிட்டேன் பாருங்க. இதே மாதிரி நீங்கள் பொடிச்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.